வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீடு கட்டும் போதே சாஸ்திரப்படி தான் வீட்டில் நம்ம கட்டியிருப்போம். அதில் வைக்கக்கூடிய பொருள் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வாஸ்துவில் செடிகளுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளும் மரங்களும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டை சுற்றிலுமோ வீட்டு தோட்டத்திலோ நம்ம வைத்து வளர்க்கக்கூடிய மரங்கள் பசுமையாக இருந்தாவே வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும், மகாலட்சுமியுடைய அருளும் உண்டு. அப்படிப்பட்ட வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகள் என்ன, வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை நீங்கள் பயன்படுத்துவது உங்கள் வீட்டில் எப்போதுமே நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. இந்த கருங்காலி மாலை, மோதிரம், பிரேஸ்லெட்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதே பயன்படுத்துவதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும். வீட்டில் அடிக்கடி ஏற்படுகின்ற பண பிரச்சனை, சண்டை சச்சரவு, பொருளாதார நெருக்கடி அனைத்து சூழ்நிலையும் மாறுங்க. குறிப்பாக கந்திஷ்டியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகிடும். இப்படிப்பட்ட கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வீட்டுக்கு நம்ம வைத்து வளர்க்கக்கூடிய செடி அழகுக்காக மட்டும் இல்லைங்க, சில நற்பலன்களையும் நமக்கு ஏற்படுத்தி தரும். சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டுக்கு உள்ளேயும் வெளியிலுமே நம்ம நட்டு வைத்து வளர்த்தாலே தூய்மையான காற்று மட்டும் இல்லைங்க, பலவிதமான நன்மையை தருங்க. இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைத்தா நம்முடைய பிரச்சனை தீரும், நன்மை அதிகம் நடைபெறும்னு இந்த பதிவில் முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வீட்டு வைப்பதன் மூலம் நமக்கு அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழலை ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்த்தாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் நீங்கன்னு பலரும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இது வீட்டில் பார்த்தீங்கன்னா வைத்து வளர்ப்பதால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றலை வீட்டில் வந்து நிரம்ப செய்திடு. இது செடிகள் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை குறைப்பதோடு சுற்றுச்சூழலையும் சுத்தமாக வச்சுருக்குங்க. இவைகள் பார்த்திங்கன்னா வெற்றி செல்வ வளத்திற்கு காரணமாகவும் அமைந்திருக்குன்னே சொல்லலாம். அப்படியே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வாஸ்து செடிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா துளசி செடி தாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஆற்றலும் புனிதமான ஒரு செடினே சொல்லலாம். இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் முதன்மையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் வளர்ப்பதால் வீட்டில் எப்போதுமே பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் அதிகரிக்குங்க. துளசி செடி பார்த்தீங்கன்னா வீட்டில் வைத்து வளர்த்தாலே கொசுக்களை அண்ட விடாது. மேலும் காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்குங்க. இது மருத்துவ குணம் மிகுந்து இருப்பதால் இது வளர்ப்பது அவ்வளவு சுலபங்க.
இது எங்கு வைத்தாலும் சூரிய ஒளியை ஈர்த்துக்கொள்ளக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. அதே போல் இந்த செடியை ஜன்னல், பால்கனி, வீட்டினுடைய முன்புறம் பின்புறம்னு எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் இந்த செடியை வைத்து வளர்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடிங்க. வாஸ்து ஃபெங்சுயின்னு சொல்லக்கூடிய சீன சாஸ்திரத்தில் இந்த செடி ஒரு நெருங்கிய தொடர்புடையதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா மூங்கில் செடி செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்ப்பதால் இது வைக்கக்கூடிய எண்ணிக்கை பொறுத்து இதற்கான பலனும் மாறுபடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைத்து வளர்ப்பது உங்களுக்கான செல்வ வளத்தை தரும். ஆறு வைத்து வளர்த்தா அதிர்ஷ்டத்தை தருங்க. ஏழு வைத்து வளர்ப்பது ஆரோக்கியத்தை தரும். இருபத்தி ஒன்று வைத்து வளர்த்தா வீட்டில் அளவில்லாத அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தருவதோடு இல்லைங்க, காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடிங்க. இதனுடைய இலையே பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருப்பது நாணயத்தை போல காட்சியளிக்குங்க. இதனுடைய நுனிப்பாக கூர்மையாக இல்லாமல் வட்ட வடிவமாக தான் இருக்கும். இந்த இலைகளை கொண்ட செடிகளை நீங்கள் வீட்டில் வைத்து வளர்ப்பதே செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். இது செடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தருங்க. இந்த ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா காற்றை சுத்தப்படுத்தி வெளியிடக்கூடிய தன்மை இருக்குது. இது வீட்டில் நிம்மதியான சூழ்நிலை உருவாக்கிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் தாங்க. இது நறுமணம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய மனதிற்கு அமைதியை தருங்க. அதோடு இல்லாமல் மருத்துவ குணமும் இதில் அதிக அளவில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள செடியாகவே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டுங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் பிரச்சனைகள் இருந்து வெளிவர செய்யக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கான். எனவே இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு அதிர்ஷ்டமான செடின்னே சொல்லலாங்க. இது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குங்க. மேலும் இது காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை நீக்கி சுத்தமான காற்றை வெளியிடுது. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அழகுக்காக வைத்து வளர்க்கக்கூடிய மஞ்சள் சாமந்தி பூச்செடி தாங்க. இது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் சொல்கிறாங்க. இந்த செடியை வீட்டுக்குள்ளே இருந்தாலே நல்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துவதோடு வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இந்த செடியை வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு அருகிலேயே நீங்கள் சாமந்தி பூச்செடியை நட்டு வைத்து வளர்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டமாக இருக்கும். இதை வைத்து வளர்க்க ஏற்ற திசைனா வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் சாமந்தி பூச்செடியை வைத்து வளர்த்தா இன்னும் சிறப்பான பலனை பெறலாங்க. அடுத்தபடியாக சிவப்பு செம்பருத்தி பூச்செடி தாங்க. ஏன்னா இது விநாயகருக்கும் காளிக்கும் சிறப்பான ஒரு மலராக இருக்குது. இதில் தெய்வீகத்தன்மை அதிகம் இருக்குதுங்க.
இந்த வாஸ்து செடியை நீங்கள் தோட்டத்திலோ இல்லைன்னா வீட்டுக்கு அருகில் சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல வைத்து வளர்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஒரு நல்ல ஆற்றலையும் வாழ்க்கையில் எப்போதுமே இந்த செடி நிறைந்திருக்க செய்யுங்க. வீட்டுக்கு அருகில வைத்து வளர்க்கக்கூடிய இன்னும் சிறப்பான செடிகள்னு பார்த்தீங்கன்னா மருதாணியும் மாதுளை தாங்க. பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செம்பகம், நித்யா மல்லி, வாசமுள்ள பூச்செடிகள் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்த்தாதே வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை தருங்க. மருதாணியும் மாதுளை செடிகளும் வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்த்தாலே வீட்டில் எப்போதுமே லட்சுமி கடாட்சம் உண்டாகும், அதிர்ஷ்டம் பெருக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக வீட்டுக்கு முன்னாடி மஞ்சள் அரளி பூக்களை வளர்க்கலாங்க. இது மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய செடியாக இருக்கு. ஏன்னா இந்த வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய நம்பிக்கையாக சொல்கிறாங்க. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்கள் இருந்தாலுமே சிவப்பு வண்ணமே சிறந்ததாக இருக்கு. மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னே சொல்லலாம். வீட்டுக்கு பின்பக்கம் நீங்கள் கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்கு, அதையும் நீங்கள் வளர்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நிலைவாசலுக்கு நிலையாக வருகை தர வேண்டும் நினைத்தீங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் மனோரஞ்சித செடியை வளர்த்துவாங்க. மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான இந்த செடியை உங்கள் வீட்டு நிலைவாசலில் நட்டு வைத்து பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வருகையை நீங்களே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது தவிர உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்துட்டு உள்ளிட்டுக்கு உள்ளே நுழைந்தாங்கன்னா அவங்களும் உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வசியத்தன்மை பார்த்தீங்கன்னா இந்த செடியில தாங்க இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவோ கடன் பிரச்சனையாலையும் அவதிப்பட்டு வருவாங்க, வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவாங்க, தொழில் நஷ்டம் இருந்தால் இப்படி பணம் சம்மந்தமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க வேண்டும் நினைத்தா இந்த மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய இந்த சிறிய குச்சியை வீட்டில் இருந்தால் போதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூஜேரியில் வசக்கல் செய்வோம். இந்த புரச மர கோட்டையை பயன்படுத்தி வந்திருக்காங்க. வீட்டு நிலைவாசலில் கதவு வைக்கக்கூடிய இருக்குல்ல, அந்த இடத்துல புரச மரக்கட்டையை பயன்படுத்தி வாங்க. காரணம் செல்வ செழிப்பை இருக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகம். இந்த புரச மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குச்சியை எட்டு எடுத்து அதை சுத்தமாக மஞ்சள் தண்ணீரில் கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வச்சு பூஜை அறையில் வச்சு தினந்தோறும் நீங்கள் அதை தொட்டு வழிபாடு செய்து வந்தாலே உங்கள் பண பிரச்சனை தீர்ந்துடுங்க. அதே போல் கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்க. உங்கள் வீட்டினுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக உயர்வதை நீங்கள் உணர. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாத சில மரங்கள் இருக்குது. அதில் அரச மரமும் ஒன்று. ஏன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குங்க. இதனால் பண பிரச்சனையும் பண விரயம் கூட ஏற்படலாம். வீட்டுக்கு அருகிலேயே புளிய மரமும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் இடத்துல வீடு கட்டுவதை மட்டும் தவிர்ப்பது நல்லது. அதே போல் தென்னை மரத்தை வீட்டில் ஒற்றைப்படியில் வைக்காதீங்க. தென்னை மரத்தை ஜோடியாக தான் வளர்க்கணும். அதே போல் பனை மரம் இருக்கும் வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்படுவது மட்டும் இல்லைங்க, தலைக்கு மேல் கடனும் ஏறிக்கிட்டே போகணும்னு சொல்லுவாங்க.
இழந்த மரத்தை ஒருபோதும் வீட்டுக்கு வைக்காதீங்க. ஏன்னா வீட்டினுடைய அமைதியை வந்து இது சீர்குலைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வௌவால்களுக்கு மிகவும் பிடித்த பழம் என்பதால் நிறைய வௌவால்கள் வரும். இதனால் நோய் பாதிப்பு ஏற்படுவதாலங்க. அடுத்ததாக முற்கள் இருக்கக்கூடிய செடிகளை வீட்டில் வளர்க்காதீங்க. கள்ளிச்செடி துரதிர்ஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தாங்க சேர்க்கும். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த செடிகள் அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த செடிகள் வளர்க்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் சொல்லலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.